இலங்கை நிலப்பரப்பு மற்றும் கடல் பகுதிகளை தாண்டி இப்போ இந்த டித்வா புயலானது தமிழக நிலப்பரப்புக்குள்ள இருக்கு. இந்த புயலானது குறிப்பாக தமிழ்நாட்டோட டெல்டா பகுதிகள் கிட்ட இப்போ இருக்கு. சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர்ல இருக்கிற இந்த புயலோட நகர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகருதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகமானது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. தென் தமிழகம் குறிப்பாக டெல்டா கடலோர பகுதிகளில் இப்போவே மழை தொடங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மழை இன்னும் தீவிரமடையலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இந்த புயலோட நகர்வு மற்றும் இதோட வேகத்தை வச்சு இன்னைக்கு நள்ளிரவு இல்லை நாளைக்கு விடிய காலையில சென்னை கிட்ட வந்தடையும் அப்படின்னு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. மணிக்கு 60லேருந்து 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த புயலானது காத்தின் வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 மற்றும் 1ஆம் தேதி இந்த 2 நாளுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீக்கெண்ட்ல எதுவும் பிளான் இருக்கு அப்படின்னா அந்த புயலுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பிளான்ஸை மாற்றி வச்சுக்கோங்க. வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லும் தகவலை தொடர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களையும் பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. யாரும் பதட்டப்படாமல் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணலாம். இந்த புயலோட தாக்கம் மற்றும் இதோடைய நகர்வை பற்றின அப்டேட்டுகளுக்கு brio நியூஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.